ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my YouTube channel the life of Moni. So பயங்கரமாக வேர்க்க விறுவிறுக்க ஒரு வேலை வந்து கிச்சனில் செஞ்சிட்ருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச லட்டு தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். சரி ஓகே, இதை வந்து வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வந்து சர்க்கரை பாவு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னொரு சைடில் வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. அதுக்கப்புறம் மாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலக்கி வச்சாச்சு. ஸோ எல்லா ப்ராசஸும் போயிட்டுருக்குது. ஸோ எவ்வளோ கடலை மாவுக்கு எவ்வளோ சர்க்கரை இது பண்ணணும் அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். மறக்காமல் வந்து உங்கள் வீட்லேயும் லட்டு செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் வந்து இப்போ வரைக்கும் நான் லட்டே செஞ்சதில்லை, அது எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாது, நான் இப்போ ஒரு பிகினர் ஸ்டேஜில் இருக்கிறேன் அப்படின்னா பிரச்சனையே இல்லைங்க. ஒரு பிகினராக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு சிம்பிளாக எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் உங்களுக்கு அப்படியே வீடியோவாக எடுத்து நான் காட்டியிருக்கிறேன். அவ்வளோதாங்க. முதல்ல இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 1/2 கிலோ கடலை மாவுக்கு 1 கிலோ சர்க்கரைங்க, 7 ஏலக்காய், உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி திராட்சை எடுத்துக்கோங்க, 1 லிட்டர் எண்ணெய். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. முதல்ல வந்து மாவை ரொம்ப தண்ணியாட்டவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் அளவான பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து சர்க்கரை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த சர்க்கரை பாவு ஆகிற வரைக்கும் நீங்கள் அதை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம முதலே எண்ணெய் ஊற்றி வச்சதுனால எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு மாவு மட்டும் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பூந்தி புஸ்ஸுன்னு வந்துச்சுன்னா அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு கரண்டி யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா இந்த மாதிரி பூந்தி வரும். பூந்தி வந்து ரொம்ப கிறிஸ்பியாக எடுத்துட்டிங்கன்னா நம்மளால் லட்டு வந்து பிடிக்க முடியாது. ஸோ அதை வந்து நீங்கள் அமுத்தி பார்க்கும்போது ஒரு சாஃப்டான ஒரு டெக்ஸ்சர் வந்து கொடுக்கணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டுவேன். ஸோ அந்த டெக்ஸ்சர் இருக்கும்போது நீங்கள் எடுத்துருங்க. ஸோ அதோட நுரை அடங்குனா போதுங்க, நீங்கள் வந்து எடுத்துடலாம் அந்த ஸ்டேஜில். அப்போ அது கரெக்டாக இருக்கும். சர்க்கரை பாவு வந்து ரொம்ப ரொம்ப மெயின் லட்டு பொறுத்த வரைக்கும். ஸோ அதை எப்படி வந்து நீங்கள் எடுக்கணும், எந்த பக்குவத்தில் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு இடையில வந்து நீங்களே செய்கிறீங்களே அம்மா, நான் ஒன்றும் செய்கிறேன், நானும் எப்போ பழகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் வந்து நம்மளும் வந்து இது மாதிரி செய்யணும். ஸோ எப்போவுமே அம்மாவையே எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க, எல்லா சமையலும் நம்மளும் வந்து பழகிக்கணும். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் எல்லாருமே சூப்பராக குக் பண்ணுவாங்க. அம்மா, அப்பா, அண்ணா. நான் மட்டும் ஓரளவுக்கு தான் பண்ணுவேன். ஸோ அந்தளவுக்கு சூப்பர் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ இருக்கிறனால நான் நிறையா விஷயங்கள் வந்து கற்றுக்கிற சமையலை பொறுத்த வரைக்கும். சர்க்கரை பாவை வந்து நீங்கள் கொதிக்க விடுங்க. அதை வந்து எந்த ஸ்டேஜுக்கு எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அந்த சர்க்கரை பாவை எடுத்து ஒரு சொட்டு உள்ளே விட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் நம்ம ஒட்டுக்கா சேர்த்தும் போது அது வந்து திரண்டு வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். நல்லா வந்து லட்டு செய்கிறவங்களே சில சமயம் சர்க்கரை பாவு சொதப்பும் போது அவங்களுக்கு வந்து லட்டு வந்து சொதப்பிடும். ஸோ இந்த பாவு மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா போதும், நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமே சூப்பராக வந்து செய்யலாம். நீங்கள் பயப்படவெல்லாம் வேண்டாம். ஏன்னா நானுமே வந்து இப்போ தான் கற்றுக்கிட்டேன் சர்க்கரை பாவு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படிலாம் சேர்த்தும் போது அது ஒரு உருண்டையான வரணும் அப்படின்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பூந்திக்குள்ளே வந்து நீங்கள் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண அப்படின்னா, முந்திரி திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நெய்யில் போட்டு வறுத்தெடுத்துக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் எடுத்திருப்போம், 7 ஏலக்காய். அந்த ஏலக்காயை வந்து 7னா 7 தான் எடுக்கணும்னு இல்லை, நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க இல்லையா, அதனால 7ன்னு சொல்லியிருக்கிறேன். கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு மிக்சியில் வந்து நல்லா பொடியாக வந்து அரைச்சிக்கோங்க. அதையும் வந்து உள்ளே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் உள்ளே போட்டதுக்கப்புறம் கடைசியாக வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே நீங்கள் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா சூடு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஆறிடுச்சுன்னா உருண்டை வந்து வராது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டெக்ஸ்சர் வந்து பார்த்தாலே அப்போவே எடுத்து சாப்பிட்லான்னு இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த டெக்ஸ்சரில் சாப்பிட்றது பிடிக்கும். உருண்டை பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி உதிரியாக இருக்கும்போது சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நானும் அம்மா வந்து உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்கன்னா பயப்படாமல் தாராளமாக செய்யலாம். ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு வந்து ஷியோராக சொல்கிற சூப்பராக வரும். லட்டு உருண்டையெல்லாம் நாங்கள் பிடிச்சி முடிச்சிட்டோம். எங்கள் வீட்டு செல்லக்குட்டிக்கு கொடுக்காம நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஸோ நான் ஒன்று சாப்பிட்டோன்னே அவளுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட யூடியூப் சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா நான் இன்ட்ரோ கொடுக்குறேன். இவங்க தான் வந்து நவிஷா கேர்ள், எங்கள் வீட்டு கடைக்குட்டி. ஸோ லட்டு கொடுத்தோன்னே பயங்கரமாக நாக்க சொல்லட்டுறேன். ஏன்னா அவ்வளோ தூரம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ உருண்டையெல்லாம் பிடிச்சி முடிச்சு தட்டத்திலே எடுத்து வச்சிட்டோம். ஸோ ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். எனக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது லட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.